நன்றி நன்றி. அடுத்து வந்து நம்மிடையே இணைந்திருப்பது வந்து செவியின்ப சங்கீதா. அவங்க தான் பேச போறாங்க. இவங்க செவி இன்பம் எதுக்காக இந்த டைட்டில் வச்சுக்கிறாங்கன்றது எனக்கு விளக்கம் தெரியாது. அவங்க சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதை சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க வந்து ஒரு சிறந்த கதை சொல்லி, நம்ம தளத்துல ரேணுமீரா மாதிரி இவங்களும் ஒரு கதை சொல்லி, சிறந்த கதை சொல்லி, எழுத்தாளரும் கூட மேடை பேச்சாளரும் கூட. MSc MPhil படிச்சிருக்காங்க, மைக்ரோபயாலஜி படிச்சிருக்காங்க, சிங்கப்பூர்ல இருக்காங்க. அவங்க நான் 2-3 முறை கூப்பிட்டேன் பேசுறதுக்கு, அதுக்கு நேரம் செட் ஆகல. அட்லீஸ்ட் இன்னைக்கு வந்திருக்காங்க. பார்ப்போம் சங்கீதா என்ன சொல்றாங்கன்ட்டு. வாங்க
செவியின்பம் சங்கீதா இன்னைக்கு ஸ்பீச் கொடுத்துட்டு இன்னொரு நாள் கதையும் சொல்லணும் நம்மளுக்கு.
செவியின்பம் சங்கீ அதை கூப்பிட்டுருவோம், நம்ம ஏற்கனவே கூப்பிட்டுருக்கோம். வாங்க வாங்க சங்கீதா.
Mind your mind நிகழ்வில் நடத்தும் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் பெருமக்கள் அனைவருக்கும் செவி இன்ப சங்கீதாவின் அன்பான வணக்கம். செவி இன்பம் அப்படிங்கிறது என்னோட யூடியூப் சேனல் சார். நான் என்னோட யூடியூப் சேனலுக்கு நான் வச்ச பேரு. கொரோனா காலகட்டத்துல கதை சொல்லல் நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது என்னோட யூடியூப் சேனலுக்கு செவி இன்பம் சங்கீதான்னு வச்சேன். அப்புறம் நிறைய தளங்கள்ல கதை சொல்லல், என்னோட கதை சொல்லல் விரிவடைஞ்ச போது சங்கீதாங்கிற பேர் கொஞ்சம் காமனா இருந்ததுனால கொஞ்சம் செவி இன்பம் சங்கீதானா ஒரு தனி அடையாளமா தெரியுமேங்கிறதுனால முன்னாடி வச்சுக்கிட்டதுதான் அது. அவ்வளவுதான் சார், வேற ஒண்ணும் அதுக்கு ஒண்ணும் பெரிய கதையெல்லாம் ஒண்ணும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நன்றி நன்றி பிரேமா மேடம், நன்றி. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கட் சோர்வு அப்படின்னுங்கிறது வள்ளுவனுடைய கூற்று. ஒரு வார்த்தைகளாலதான் நல்லதும் வருது கெட்டதும் வருது. அதனால அதை பயன்படுத்துறதுக்கு எப்படி பயன்படுத்தணுங்கிறத வந்து முடிவு பண்ணி தான் செய்யணும். இஷ்டத்துக்கு நம்ம நினைக்கிறதெல்லாம் பேசிடக்கூடாது அப்படிங்கறதான் வள்ளுவன் அந்த காலத்திலேயே சொல்லிட்டு போனது. ஆனா இப்ப வந்து வார்த்தைகளை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துறோம்னா, சூழ்நிலைகள் தான் நமது வார்த்தைகளை தீர்மானிக்கும். நம்ம நினைச்சுக்கிட்டு ஒண்ணு போவோம், ஆனா அந்த சூழ்நிலை வந்து நம்மள வேற ஒண்ணு பேச வைக்கிறதுக்கு நம்மள வந்து தள்ளும். ஆனா அதையும் தாண்டி எனக்கு முன்னாடி பேசின ஒருத்தவங்க சொன்ன மாதிரி ஒப்பனைகள் செய்து வார்த்தைகளை பேசுறதுக்கு நமக்கு நேரமோ காலமோ இருக்கணும். அப்படி இல்லாத போது நம்ம மனசுல நினைக்கிறத உணர்ச்சி அப்படியே பொங்கும் போது கொட்டிடுறோம். கொட்டிட்டா அப்புறம் திருப்பி அதை அள்ள முடியாதுங்கிறது வேற விஷயம். இப்ப இந்த இடத்துல நான் ஒரு சின்ன கதையை சொல்லி அந்த இடத்துல அந்த வார்த்தை பிரயோகம் எப்படி இருக்குங்கிறத சொல்றேன். அதாவது சு வெங்கடேசன் அவர்கள் எழுதின வேள்பாரியிலேருந்து ஒரு சின்ன கதை. கபிலர் வந்து பாரி எப்படி இருப்பான், பாரியை பத்தி புகழ் பரவிட்டே இருக்கு. சோ பாரி எப்படி இருப்பாங்கிறத சோதனை பண்ணி பாக்குறாங்கிற நினப்புல கபிலர் வந்து பரம்பு மலைக்கு ஏறி வராரு. அவர் ஏறி வரும்போதே நிறைய சவால்களை சந்திச்சுதான் ஏறி வருவாரு. அது சொல்ல போனா அது ஒரு பெரிய தனி கதை. அதுல ஒரு வார்த்தை விளையாட்டெல்லாம் விளையாடி அப்படி ஒரு பெரிய சவால்லாம் சந்திச்சுதான் அந்த பரம்பு மலைக்கு ஏறி வருவாரு.
பாதி தூரத்துல வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு மயக்கமாயி படுத்துருவாரு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் அவர் அங்கேருந்து கிளப்பிக்கிட்டு திருப்பி இன்னொரு ஒரு கும்பல் 4-5 பேர் வந்து அவரை பாரிக்கிட்ட கூட்டிட்டு போவாங்க. அப்ப என்ன ஆகும்னா, கொற்றவை கூத்துன்னு ஒண்ணு அங்க நடக்க போகுது. பாரியோட பரம்பு மலையில கொற்றவை கூத்துங்கிறது ஒரு பெரிய திருவிழா மாதிரி, பல பல நாட்கள் நடக்கிற ஒரு திருவிழா மாதிரி. அதுக்குதான் கபிலர் வந்திருக்காருன்னு இவங்க முதல்ல நினைக்கிறாங்க. கபிலர் சொல்றாரு, இல்ல எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் பாரியை சும்மா பாத்துட்டு போறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி, பாரி என்னன்னு தெரிஞ்சுட்டு போறதுக்காக தான் வந்தேன். சரி சொல்லி கூட்டிட்டு போவாங்க. அவரை கூட்டிட்டு ஒரு 7-8 பேர் சேர்ந்த ஒரு குரூப்பா அப்படியே சேர்ந்து இந்த மலைகளுக்கு நடுவுல கபிலரையும் நடத்தி கூட்டிட்டு போவாங்க. ரொம்ப சிரமமா இருக்கும் நடந்து போகும்போது. ஆனாலும் அந்த சிரமத்துக்கு நடுவுலையும் அந்த இயற்கையும் அந்த காடும் அதுல இருக்கிற அழகையும் அப்படியே ரசிச்சு ரசிச்சு பாத்துக்கிட்டே கபிலர் நடந்து போயிட்டு இருப்பாரு. கூட இருக்கிறவங்க எல்லாம் பாதையில கவனம் வைங்க, வேடிக்கை பார்த்துக்கிட்டு பள்ளத்துல விழுந்துடாதீங்க, மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி அப்புறம் ஆயிரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரை தட்டி கொட்டி கூட்டிட்டு போவாங்க. வேடிக்கை பார்த்துக்கிட்டே போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு கட்டத்துல என்ன ஆகும்னா, ஒரே பறவைகள் கீச் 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 கீச்சுன்னு பயங்கரமா கத்தும். அலர் சு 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 சுன்னு இங்கேயும் எங்கேயும் அடிச்சு மோதி அதுங்க போற வேகத்துல அங்க என்ன நடக்குதுன்னு யாருக்கும் ஒண்ணும் புரியாது. எல்லாம் பதட்டம் ஆயிருவாங்க. என்ன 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 என்னன்னு எல்லாம் போய் திடீர்னு பார்த்தா பறவைகள் பயங்கரமா கத்தும். கீச் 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 கீச்னு ஒண்ணு இங்க ஓடும், ஒண்ணு அங்க ஓடும். அப்படியே ஒரு சூழ்நிலையே பதட்டமா இருக்கும். அப்ப திடீர்னு ஒருத்தன் கத்துவான், ஏ காக்கா விரிச்சிடா அப்படின்னு கத்துன உடனே ஒருத்தன் என்ன பண்ணுவான், சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் ஏ படுங்கடா படுங்கடா அப்படின்னு அவன் அவன் கிடைக்கிற ஒரு பாறைக்கு அடியில போய் அப்படியே முண்டிட்டு படுத்துக்குவானுங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத காட்டுக்கே புதுசா இருக்கிற கபிலருக்கு அங்க என்ன நடக்குதுன்னே புரியாது. இவங்க எல்லாரும் கத்துறாங்கிறது புரியும். ஆனா அவர் எங்கேயோ காக்கா விரிச்சினாங்களே அது என்னன்னு இப்படி அண்ணாந்து ஆன்னு இப்படி மேல வேடிக்கை பார்த்துட்டே இருப்பாரு கபிலர். அவருக்கு என்ன நடக்குதுன்னே புரியாது. அப்பதான் அந்த கூட வந்தால நீலன்னு ஒரு பையன் இருப்பான். அவன் பாப்பான், ஐயோ இவர் என்ன இவர் மட்டும் தனியா நிக்கிறாரு, ஐயோ புலவரே அப்படின்னு புடிச்சு அம்மிக்க அவரையும் சேர்த்து அமுக்கி போட்டு அந்த பாறைக்கு நடுவுல வச்சு அமுக்கிடுவான். அமுக்கி உளுந்து சிராய்ச்சு கையெல்லாம் சிராய்ச்சு போயிரும். எல்லாம் முடிஞ்சு பயங்கர சத்தம், பறவைகளை அலற சத்தம் எல்லாம் கேட்கும். எல்லாம் முடிஞ்சு கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே ஒரு அமைதி வரும்போது, ஏ போயிருச்சுடா எந்திரிங்கடா அப்படின்னு எல்லாம் எந்திரிப்பாங்க. எந்திரிச்ச உடனே காக்கா விரிச்சின்னா என்ன அப்படின்னு கேட்டோடனே, அது ஒரு ரத்தம் குடிக்கிற வவ்வால் இனத்தை சேர்ந்த ஒரு பறவை அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தை அந்த சூழ்நிலையை அப்படியே மாத்திரும். எல்லார் மனசுக்குள்ளேயும் அடி வயிற்றுல இருந்து அப்படியே ஒரு பயம் வரும். கபிலருக்கு அது என்னன்னு புரியாததுனால அவன் திரு திருன்னு இருப்பாரு. பாக்கி எல்லாருக்கும் அடி மனசுக்குள்ள ஒரு பயம் வரும். காக்கா விரிச்சி நீங்க பாத்திருக்கீங்களா அப்படின்னு அங்க ஒரு வயசானவரை கேட்பாரு கபிலர். இப்ப அவர் சொல்லுவாரு, என் மனைவியும் நானும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும் போது அவளோட பின்மண்டையில வந்து அது தட்டிட்டு போன போது அந்த பின்மண்டை நரம்பு அருந்து அவ அப்படியே செத்து என் மடியில விழுந்தான்னு சொல்லுவாரு. அந்த வார்த்தை அப்படியே கொன்னு போட்டுடும். அங்க இருக்கிற அத்தனை பேரையும் கொன்னு போட்டுடும். அவர் சொன்ன அந்த ஒரு சொற்றொடர் வந்து அத்தனை பேரையும் கொன்னு போட்டுரும். அடுத்த அடி எடுத்து அந்த காட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு கபிலருக்கெல்லாம் பயந்து நடுங்கிற அளவுக்கு ஆயிடுவாரு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். அப்ப அந்த இடத்த எப்படி எப்படி சமாளிக்கிறது?
அப்படின்னு எல்லாரும் அப்படியே படபடன்னு பயந்து உட்கார்ந்துட்டு இருக்கும் போது அதே அந்த வயசானவர் சொல்லுவாரு, கொற்றவை கூத்துக்கு முன்னாடி ரத்தம் சிந்துதல் நல்லதுதான், நல்ல நிமித்தம் தான் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த ஒரு வார்த்தை டக்குன்னு அந்த சூழ்நிலையை திடீர்னு அப்படியே ஒரு மாத்தின மாதிரி இருக்கும். ஏன்னா கொற்றவை கூத்து நடக்க போகுது, ஆஹா இப்படி வந்து காக்கா விரிச்சு வந்துருச்சு, நம்ம பயந்துகிட்டு இருக்கோமே, இவங்க எல்லாம் பயந்துகிட்டு இருக்கிற சூழ்நிலையில, அதுவும் கண்ணுக்கு எதுக்கு அவர் மனைவி செத்து உழுந்திருக்கிறாங்கிற அவர் அந்த கதையும் சொன்ன சூழ்நிலையில எல்லாரும் பயந்துகிட்டு இருக்கும் போது அவரே இன்னொரு வார்த்தையும் சொல்லுவாரு, கொற்றவை கூத்துக்கு முன்னாடி ரத்தம் சிந்துவது நல்ல நிமித்தம் தான் அப்படின்னு. அந்த ஒரு வார்த்தையில அப்படியே ஒரு புஷ்ஷுன்னு உள்ளேந்து ஒரு தைரியம் வந்த மாதிரி இருக்கும், ஒரு நம்பிக்கை வரும். நமக்கே இப்போ ஒரு கெட்டது நடந்துருமோன்னு நம்ம பயந்துகிட்டு இருக்கும் போது, இல்ல இந்த மாதிரி இது நடந்தா நல்லதுதான் அப்படின்னு சொல்லும் போது நமக்கு ஒரு தைரியம் வருது இல்ல. அதே மாதிரி அந்த இடத்தில் ஒரு அந்த அந்த வார்த்தைகள் அவங்க வெல்ற பாதைக்கு அப்படி வெல்லுமோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி நம்மளை கூட்டிட்டு போற மாதிரி இருக்கும் அந்த வார்த்தைகள். அப்போ ஒரு தைரியம் வந்துரும். அவரே இன்னும் கொஞ்ச நேரத்துல சொல்லுவாரு, திருப்பி அந்த வயசான ஒரு பழையன் அவரே திருப்பி சொல்லுவாரு, தன்னுடைய வாளால் காத்துல பறந்து காக்கா விரிச்சியோட ரெக்கையை வெட்டுவான் பாரின்னு சொல்லுவாரு. அப்போ சு வெங்கடேசன் அவர்கள் எழுதியிருப்பாங்க அந்த இடத்துல, வார்த்தைகளுக்கு முதுகுத்தண்டை நிமிர்த்தும் வல்லமை கொண்டது அப்படின்னு எழுதியிருப்பாரு. அந்த இடத்துல அந்த முதுகுத்தண்டை அப்படியே நிமிர்ந்துரும். பாரி இருக்கான் நம்மளை காப்பாத்திடுவான், காக்கா விரிச்சுக்கிட்டே இருந்து பாரி நம்மளை காப்பாத்திடுவாங்கிற அந்த ஒரு வார்த்தை முதுகுத்தண்டை அப்படி நிமித்துற மாதிரியான ஒரு உணர்வை கபிலருக்கு கொடுக்கும், சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்குமே கொடுக்கும். இந்த ஒரு கதை மூலமாக ஒரே வார்த்தை ஒரே நிகழ்வுல முதல்ல ஒரு வார்த்தை நமக்குள்ள ஒரு பயத்தை உருவாக்குது, அதே திருப்பி அடுத்த வார்த்தை அது நமக்குள்ள இருக்கிற தைரியத்தை கிளப்பி, இல்ல இல்ல இது சாதிக்க கூடியதுதான், இது சாதாரண விஷயம் இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி இது பயப்படுற விஷயம் இல்லைன்னு அதே கதையில அடுத்த வார்த்தையில நம்மளை நிமித்தக்கூடிய அந்த வார்த்தைகளை வந்து எந்த சக்தி உலகத்துல எதுவுமே செய்ய முடியாததை வார்த்தைகள் செய்ய முடியும். உலகத்துல வந்து நமக்கு எதுவுமே செய்ய முடியாத முதல்ல வார்த்தைகள் தான் செய்யும். அந்த வார்த்தைகளை எப்படி நம்ம எந்த இடத்துல எந்த சூழ்நிலையில யாருக்காக எப்படி பயன்படுத்துறோம், இந்த சொல் தான் அந்த சொல் தாங்கிறது இல்லை, எதை எப்படி யாருக்காக எந்த இடத்தில் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத வச்சுதான் அந்த வார்த்தைகளோட சக்தி மாறுது, அந்த வார்த்தைகளோட தன்மை மாறுது. நம்ம முடிஞ்ச வரைக்கும் அந்த வார்த்தைகளை நல்ல விதமாகவே பேசுவோம் அப்படிங்கிறதுதான். இப்ப இதே மாதிரி இன்னொரு இன்சிடென்ட் சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்ட் ஜோசப் காலேஜ்ல ஃபாதர் செக்யூரா வந்து கருதா இருக்கும்போது ஒரு பையன் பியூசி மாணவன் நல்ல மதிப்பெண் எடுத்திருக்கிறான். ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த மாணவன். ஒரு அப்பாவும் பையனும் அங்க படிக்கிறதுக்கு போறாங்க. அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்க, பையன் நல்ல மார்க் வாங்கியிருக்கான், அருமையா அவனுக்கு ஒரு குரூப் கொடுத்துருவாங்க, ஃபர்ஸ்ட் குரூப் மாதிரி கொடுத்துருவாங்கன்னு நம்பி இவங்க சென்ட் ஜோசப் காலேஜ், இது உண்மை கதை, போறாங்க. அங்க ஃபாதர் செக்யூரா என்ன சொல்றாரு, இவன் மார்க்கை பார்த்துட்டு நீ தேர்ட் குரூப் எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த வார்த்தை அந்த அப்பாவையும் பையனையும் அந்த இடத்துல கொண்டு போட்டுருச்சு.
அவங்க வந்து அப்படியே சுருங்கி போயிட்டாங்க. ஏன்னா அந்த பையன் ரொம்ப ஆர்வமா, அப்பாவுக்கு ஜாஸ்தி புரியலன்னா கூட அந்த பையன் என்ன நினைச்சுக்கிட்டு வந்தா, நம்ம அதிகமா மார்க் வாங்கியிருக்கோம், நமக்கு முதல் குரூப் கிடைச்சிரும், நம்ம நம்பி வந்திருக்கிற இடத்துல தேர்ட் குரூப் எடுத்துக்கப்பான்னு அவர் சொன்னது அவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப கொன்னு போட்டுருச்சு. அந்த பையன் அழுக ஆரம்பிச்சுட்டான். இல்ல நான் சொல்றத கேளு, நீ நம்பி படி, நான் சொல்றத மட்டும் நீ கேளு, நீ நம்பி படி, இவ்வளவுதான் ஃபாதர் செக்யூரா அந்த பையனுக்கு சொன்னது. அந்த அதுக்கு மேல அந்த அப்பாவுக்கு பேச ஒண்ணுமே இல்லை. நம்பி படிங்கிற வார்த்தைக்கு மேல என்ன சொல்லிட முடியும்? ஒரு காலேஜ்ல இவ்வளவு பெரிய வாத்தியார் வந்து நம்பி படின்னு, நான் சொல்றது 1955-60களில் நடந்த ஒரு சம்பவம். அப்ப சொல்லும் போது அந்த அப்பாவால ஒண்ணும் பண்ண முடியல, அந்த பையனை விட்டுட்டு போயிட்டாரு. அப்ப ஃபாதர் செக்யூரா அந்த பையனுக்கு கொடுத்த கண்டிஷன் ஒன்னே ஒண்ணுதான், நீ இந்த 3 வருஷ படிப்பை முடிச்சுட்டு போகிறதுக்கு முன்னாடி தினம் காலையில் 8:30 மணிக்கு என் டேபிள் முன்னாடி வந்து நின்னு, நான் இருந்தாலும் சரி நான் இல்லைன்னாலும் சரி, ஒரு பேஜ் டிக்ஷனரி, ஒரு பேஜ் ஷேக்ஸ்பியர் என் முன்னாடி நீ வச்சு நான் இருக்கிறதா நினைச்சு அந்த ரெண்டையும் திறந்து வச்சு அது ரெண்டையும் ஒப்பிச்சுட்டு தான் நீ அந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டு வெளியில போகணும். நான் இல்லைன்னாலும் நீ திறந்து வச்சு சொல்லிட்டு தான் போகணும். 3 வருஷமும் அந்த பையன் அதை தவறாமல் செய்தான். ஜஸ்ட் செக்யூரா சொன்ன அந்த நம்பி படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் நம்பி எடுத்துக்கிட்டு 3 வருஷமும் அதை படிச்சு முடிச்சான். அதுக்கப்புறம் அந்த பையன் கலெக்டர் ஆயிட்டான். IAS third group படிச்சு அதுக்கப்புறம் நீ IAS எழுத தகுதி இருந்துச்சு உனக்கு, உன் மார்க்குக்கு, நீ வெறும் சாதாரண ஒரு டாக்டராவோ இன்ஜினியராவோ உன் வாழ்க்கை சுருங்கிடக்கூடாது, நீ வேற ஏதோ செய்ய பிறந்தவன் என் மனசுல தோணுனதுனால உன்னை அன்னைக்கு நம்பி படின்னு சொன்னேன்னு ஃபாதர் செக்யூரா அவன் படிப்பு முடிச்சு அவன் கலெக்டர் ஆகும் போது சொன்ன வார்த்தைகளை அப்படியே எடுத்துக்கிட்டான். அதுதான் அந்த வெல்லும் சொல். இதே மாதிரி நம்ம யாரையாவது சபிக்கிறோம், தப்பா சில வார்த்தைகள் பேசுறோம்னா அந்த வார்த்தைகள் நம்மளை கண்டிப்பா கொன்றுதான் போடுகிறது. அந்த வார்த்தைகளை பற்றி பேசிதான் தெரியணுங்கிறது இல்ல. இப்ப நிறைய பேர் சொன்னாங்க, எனக்கு முன்னாடி பேசினவங்க சொன்னாங்களே, ஒரு மன வளர்ச்சி குன்றிய பள்ளியில எப்படி எல்லாம் நடந்ததுன்னு. சோ அதே மாதிரி அந்த பள்ளியில போனா அந்த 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 அம்மாக்கள் சொல்றதை நான் வந்து ஒரு சந்தர்ப்பத்துல கேட்க நேர்ந்தது. அந்த அம்மாக்கள் சொல்றாங்க, நம்ம போய் டீச்சரை கேட்போம்ல, என் பிள்ளை எப்படி படிக்கிறான், என் பிள்ளை எப்படி இருக்கான், நம்ம 1008 கேள்வி கேட்போம் நம்ம ஒரு பேரண்டா ஸ்கூலுக்கு போகும்போது. ஆனா அதே அந்த அம்மாக்கள் அந்த பிள்ளைகளுக்கு என்ன கேட்பாங்க தெரியுமா? என் பிள்ளை வந்து இன்னைக்கு வந்து ஒழுங்கா உட்கார்ந்தாளா, காலை மடக்கி அவளுக்கு உட்கார தெரிஞ்சுதா, ஸ்கர்ட்ட பாவாடை அவளுக்கு இழுத்து விட்டுக்க தெரிஞ்சுதா, இதையெல்லாம் அடிப்படை. அந்த பொண்ணுக்கு 15 வயசு இருக்கும், அந்த பொண்ணை இடுப்புல தூக்கி வச்சு கொண்டாந்து விட்டுட்டு போயிருப்பாங்க. இப்படியெல்லாம் கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குதுங்கும் போது அதையெல்லாம் உலகத்தில் பார்க்கும்பொழுது நம்ம எல்லாம் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிது. நமக்கெல்லாம் எப்பேற்பட்ட பிள்ளைங்க பிறந்திருக்கு, நம்ம அந்த பிள்ளைகளை தினம் எத்தனை வார்த்தைகளை சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கோம். அப்படி இல்லாமல் அவர்களை நோக்கி இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா அவர்களால நம்ம பெருமையா எப்படி உணர்றோங்கிறத சொல்லிக்கிட்டே இருந்தா அந்த பிள்ளைங்க இன்றைய தலைமுறை இன்னும் நல்லா வருவாங்கன்னு சொல்றேன். அதைத்தான் ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கண்டிப்பா கொல்லும். அதை மனசுல வச்சுக்கிட்டு பேசணும்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
மகிழ்ச்சி, நன்றி.